ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் குச்சிக்கிழங்கு வந்து இந்த வருஷம் விலையே இல்லைங்க. எல்லா பக்கமுமே வரத்து வந்து அதிகமாக இருக்குது. இந்த குச்சிக்கிழங்கு வந்து விவசாயம் அதிக சாகுபடி செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, என்ன காரணம் தெரியல. இந்த வருஷம் வந்து விலையே ஏறலைங்க. போன வருஷம் அதுக்கு மொதல் வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் விற்ற அந்த குச்சிக்கிழங்கு போன வருஷம் வந்து நம்ம காட்டில் வந்து பன் பத்தாயிரத்தி இரநூறு, பத்தாயிரத்தி ஐநூறு அப்படின்னு பிடுங்குச்சுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சரைக்கு தான் பிடுங்குச்சு. ஐயாயிரத்தி ஐநூறுங்க ஒரு டன்னு. பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து வெள்ளை தாய்லாந்து குச்சி ஊனியிருந்தோம், நல்ல மகசூலாச்சு. ஆனால் வந்து விலை இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிக நோய் வந்து இந்த வருஷம் தாக்கம் இல்லை. ஆனால் கிழங்கு வந்து நல்லா விழுந்துருந்துச்சு. என்ன காரணம் தெரியல, விலை வந்து ஏற்ற ஏறவே இல்லைங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே விலைக்கே தான் விற்கிது. இருந்தாலும் இந்த குச்சி கிழங்குல வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. இதில் வந்து பெருசாக எந்த லாபமும் வராது. இந்த விலைக்கு விற்றா பத் ஒரு ஏக்கராவுக்கு ஒரு பார்த்திங்கன்னா இருபது டன்னு இருபத்தஞ்சி டன்னு கிழங்கு ஆகுது. ஆனால் வந்து விலை இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் வந்து இது எல்லா சீசன்லேயும் இப்போ நடவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னென்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.